பாருங்க மக்களே, நல்ல ஒரு நண்டு கறியும் சோறும். இந்த சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கூட்டு பிடிச்சிருக்கு. பூண்டு இடித்து போட்டோன்னே நல்ல வாசமாக இருக்கும் நண்டு கறி. இப்படித்தான் நண்டு கறி காய்ச்ச வேணும். வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கு ஒரு நண்டு கறியோடு வந்திருக்கிறேன். பாருங்க மக்களே, நண்டு கறி வந்து எண்ணெய் புறந்து சுத்த வர எண்ணெய் புறந்துருக்கு. இப்படியே அடுப்பில் விட்டு அப்படியே ஓடி இறுகிடும். நான் இன்றைக்கு நண்டு கறியோடு வந்திருக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கோ. Thank you மக்களே. இப்படி நீங்கள் பச்சை வெங்காயம் போட்டு, சின்ன வெங்காயம் போட்டு, பெரிய சீரகத்தூள், சின்ன சீரகத்தூள், பூண்டெல்லாம் இடித்து போட்டு இப்படி ஒரு நண்டு குழம்பு வச்சு பாருங்க, என்ன டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காலத்தில் அம்மா இப்படித்தான் நண்டு குழம்பு வைக்கிறவா. பாருங்க மக்களே, கனடாவில் பெட்டியில் ஐஸ் நண்டு. இப்போ இதை தண்ணிக்க போட்டு வச்சிருக்கிறேன். இது எடுத்த உடனே இந்த காலெல்லாம் உடைச்சி கழுவி போட்டு எடுத்து ஒரு நல்ல ஒரு நண்டு கறி வச்சு சாப்பிடலாம். இப்போ நண்டு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை உடனே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன். இப்போ வந்து நாங்கள் வெங்காயம் எல்லாம் வெட்டினா பிறகு எடுத்து சமைச்சு கொள்ளலாம். நண்டு கறி காய்ச்சறதுக்கு பூண்டை இடித்து போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு இடிக்கிறேன். நண்டுக்கு பூண்டை இடித்து போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு கொதித்த பிறகு தான் இந்த இடித்த பூண்டை போட்டு மிக்ஸ் பண்ண வேணும். இப்போ நான் நண்டு கறிக்கு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்து தான் சமைக்க போகிறேன். ஏங்க எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த பெரிய வெங்காயத்தை வதக்கி போட்டு சின்ன வெங்காயத்தை குழம்பு கொதித்து வரைக்க போட்டால் நண்டு கறி நல்ல ருசியாக இருக்கும்.
இப்படி வெட்டி வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டால் தான் குழம்புல அந்த சாறு இறங்கிக்க குழம்பு ஒரு வாசமாக இருக்கும். முழுசாக போட்டால் அதில் வாசம் இல்லை. இப்படி எல்லா வெங்காயத்தையும் வெட்டி வெங்காயம் வெட்டினா கண் எரியும். இப்போ வாயில் வந்து இந்த சட்டை பின்னொண்டு வச்சுக்கொண்டும் வெங்காயம் வெட்டி கொள்ளலாம். அல்லது நீங்கள் எக்ஸோஸ் இருந்தால் எக்ஸோஸை போட்டுட்டு வெங்காயம் வெட்டினா கண் வந்து எரியாது. இப்படி இந்த 4 வெங்காயத்தையும் வெட்டி கொள்ளுவோம். இப்போ நண்டு கறி சமைக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இதில் வதக்கிறதுக்கு வெந்தயம், கல்பாசி, கருவா, பேலீவ், கிராம்பு, பெரிய சீரகம், கடுகு, இதில் சில்லி பவுடர், சின்ன சீரகத்தூள், இதில் தக்காளியும் பூண்டும் இஞ்சியும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். நண்டு உடைச்சி துப்புரவு பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். இதில் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். இனி நண்டு கறியை சமைச்சு கொள்ளலாம்.
இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ எல்லா சரக்கு வகை தூள்களும் சரக்குகள் போட்டுக்கொள்கிறேன். இப்போ கருவா, பட்டை, கிராம்பு, கடுகு, பெரிய சீரகம், வெந்தயம், கல்பாசி, இப்போ எல்லா ஸ்பைசஸும் போட்டாச்சு. இதோட ஒரு பச்சை மிளகா போட்டுக்கொள்கிறேன். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் போட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கூட போட்டால் தான் நண்டு கறி வந்து கூட்டு பிடிக்கும். எங்களுடைய அம்மா எண்ணெய் இல்லாமல் எல்லாம் கூட்டி சமைப்பா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ உப்பு போட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் வந்து அரை வதங்கள் நண்டு கறிக்கு வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் அரை வதங்கள் வதங்கிட்டுது. இது பெண்டன் லீவ், அதாவது ரம்பையில் மல்லியில். இப்போ அரைச்சி வச்ச தக்காளி, பூண்டு, இஞ்சி இதையும் சேர்த்து வதக்கி கொள்ளுவோம். ஒரு கொதி வந்துட்டுது. இப்போ நண்டை போட்டு கொள்ளலாம்.
இப்போ இந்த நண்டோட சின்ன வெங்காயம் இதை வதக்காமல் போட்டுக்கொள்கிறேன். இப்போ நல்லா வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டு தான் போட வேண்டும். இப்போ நண்டு கறிக்கு சின்ன வெங்காயம், பெருஞ்சீரகத்தூள், சின்ன சீரகத்தூள் இது மூணும் சேர்த்தா தான் நண்டு கறி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் மிளகுத்தூள் சேர்க்கிறவே, ஆனால் நாங்கள் மிளகுத்தூள் சேர்க்கிறேல. இப்போ நண்டு குழம்பு கொதிக்கிறது. இப்போ நண்டு குழம்பு கொதிக்க ஒரு முழு பூண்டு இடித்து சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ தான் நண்டு கறி வந்து தூக்கலாக இருக்கும். பூண்டை இடித்து சேர்க்கணும், அப்போ தான் நண்டு கறிக்கு நல்லது. அதோட நண்டு வந்து கொலஸ்ட்ரால், அப்போ பூண்டும் இஞ்சியும் சேர்த்தா நல்லது. நாங்கள் பூண்டு போட்டோன்னே கூட்டு பிடிக்குது. நல்லா இருக்கும். இப்போ நான் வீட்டில் அரைச்ச பெருஞ்சீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். நண்டு கறிக்கு பெருஞ்சீரகத்தூள் கட்டாயம் போட வேணும். போட்டால் தான் நல்லா இருக்கும். கொஞ்சம் கருவா ஏலம் பெரிய சீரகம் மட்டும் போட்டு வறுத்து அரைச்ச நான். எங்களுடைய அம்மா அப்படி தான் அரைக்கிறவ. அப்போ தனியாக பெருஞ்சீரகத்தூள் கடைசியில் போட வேணும். சின்ன சீரகத்தூள் நீங்கள் தூள் போடக்க கொஞ்சம் போட்டு வதக்கி கொள்ளலாம். இப்போ தான் நண்டு கறியண்டே தெரியுது.
பாருங்க, நண்டு குழம்பு ரெடி. இனி ஓடி இறுகிடும். இந்த அடுப்பு ஓஃப் பண்ணி போட்டு இப்படியே வைக்கணும். நான் மல்லியில் போடையிலேருந்து அந்த நண்டுண்ட வாசத்தை எடுத்து போடும். பாருங்க மக்களே, நண்டு கறி வந்து கருத்து ஓடி இறுகி போச்சு.